திராவிட இயக்கத்தின் இரத்த நாடங்களில் ஒன்றாக விளங்குகின்ற பேராசிரியர் சுபவி அவர்களே வரவேற்புரையாற்றிய தோழர் கருப்பு அன்பரசன் அவர்களே நூல் பெற இருக்கின்ற எழுத்தாளர் நிவேதிதா லூயிஸ் அவர்களே மானமிகு தமிழ்ச்செல்வன் அவர்களே கவிஞர் அமுதா தமிழ்நாடன் அவர்களே கருத்துறை வழங்க இருக்கின்ற முனைவர் பேராசிரியர் ஆதிரா முல்லை அவர்களே எழுத்தாளர் ஏ தீபலட்சுமி அவர்களே கவிஞர் ராஜகம்பீரன் அவர்களே நன்றியுரையாற்ற இருக்கக்கூடிய கவிஞர் அனிதா அவர்களே இந்த நிகழ்ச்சியை சிறந்த முறையில் தொகுத்து வழங்கி இருக்கின்ற கவிஞர் புனித ஜோதி அவர்களே இந்த விழாவுக்கு எங்கள் திரையுலகைச் சேர்ந்தவரும் சிறப்பு விருந்தினராகவும் வந்திருக்கின்ற கவிஞர் பிருந்தாசாரதி அவர்களே அவையில் உள்ள சான்றோர்களே கவிஞர்களே நண்பர்களே அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள் மூன்று புத்தகங்கள் இருக்கிறார்கள் ஆனால் எனக்கு ஒரே ஒரு புத்தகம் தான் கொடுத்தார் மலை ஆனால் அதை பார்த்து நான் அடிக்கிறேன் குவைத்திலிருந்து அங்கு தமிழ் வளர்த்த எழுத்தாளர் பெண் ஸ்ரீ மோகன்தாஸ் அவர்கள் வருகை இருந்திருக்கிறார்கள் அவர்களை வரவேற்கிறேன் வாக்குறுதி வரவேற்கிறேன் பேராசிரியர் ரா மஞ்சுளா அவர்கள் மாணாக்கர்கள் மாணாக்கர் செல்வங்களுக்கு கல்வி கற்பிப்பதோடு கண்ணியம் கடமை கட்டுப்பாடு பண்பாட்டையும் கற்றுக் கொடுத்து வருபவர் கருத்தரங்கத்தில் சிறந்த முறையில் உரையாற்றுபவர் பட்டிமன்ற பேச்சாளர் சிறந்த கவிஞர் என பன்முக ஆற்றல் பெற்றவர் இவருடைய எழுத்துக்களை பற்றி நான் சம்பத் அவர்கள் சொல்லியிருக்கிறார் நான் நடுவராக இருந்து நடத்தும் வழக்காடு மன்றங்களில் மன்றங்களில் பட்டிமன்றங்களில் அறிவார்ந்த தளத்தில் நின்று வாதிடுகிறவர் இனிய உதயம் போன்ற இலக்கிய இதழ்களில் நெஞ்சில் வித்தாக விழுகின்ற புத்தான கட்டுரைகளை தொடர்ந்து எழுதி வருவோம் என்று சொல்லி பெற்று சொல்கிறார் வலைக்கரங்களால் வாழ்கவிதைகள் எழுதியிருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார் இந்த ஈரம் இல்லாத மலை கவிதையை பற்றி இதைவிட என்ன பெருமை அதே போல எங்கள் பகுதி ஊர் பகுதியைச் சேர்ந்த கவிஞர் ராஜகம்பீரன் இதை பற்றி பாராட்டும் போது காட்டுக்குயிலின் சங்கீதம் இந்த கவிதைகள் ஒரு இசைக்கலைஞர் குயிலின் சத்தத்தை பத்திரமாக இசைக்கூடத்தில் ஒளிப்பதிவில் உண்டாக்குவது போல மகத்தான கவிதைகளை தந்திருக்கிறார் கவிஞர் மஞ்சுளா வாசிக்கும் போது நதியின் ஓசை கேட்கிறது குயிரின் பாடல் கேட்கிறது மழைக்காற்று வீசுகிறது சென்றல் தவழ்கிறது அலைகளின் ஓயாத பேரிழைச்சல் கேட்கிறது அங்கே சமூக அக்கறையும் காட்சியாகிறது இதைவிட இதை விட சிறப்பாக என்ன சொல்லிக்கொள்ள முடியும் நான் எல்லாவற்றையும் படித்தேன் அவருடைய கவிதைகள் எல்லாவற்றையும் படித்தேன் இன்று கவிதைகள் என்று பலர் எழுதுகிறார்களே தவிர கவிதைகளாக இருப்பதில்லை வசன வசனமாக எழுதுனா வரியை மடக்க மடக்கி எழுதிய விட்டு கவிதைகள் என்று சொல்கிறார்கள் அதுல எத்த கவிதையா இருக்கலாம் மரபா இருக்கலாம் ஹை இருக்கலாம் புது கவிதையா இருக்கலாம் சில சிறுகதையும் இல்லாமல் கட்டுரையும் இல்லாமல் எழுதி விட்டு நவீன கவிதை என்று சொல்லுகிறார்களே அப்படியே இருக்கலாம் ஆனால் எப்படி இருந்தாலும் கவிதைக்குரிய உத்திகள் தன்மைகள் கற்பனைகள் அதற்குரிய உபமயங்கள் இருந்தால்தான் அதை கவிதையாக ஏற்றுக்கொள்ள முடியும் இல்லை இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது நம்ம இவருடைய கவிதைகள் எல்லாவற்றையும் படித்தேன் உண்மையிலேயே கவிதைகள் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பாக இருக்கின்றனர் அதுல ஈரமில்லாத வகையை பற்றி நமது அன்பு உரையாற்றியவர் கூட சொன்னார் முதல்ல கலைஞரை பற்றி எழுதியிருக்கிறார் சூடேற்றும் சூரியனுக்கு பயந்து குடைப்பிடிக்கும் மக்களுக்கு சூரியனையை குடையாக மாற்றி தந்த எழுஞாயிறு கலைஞரை சொல்ற அந்த கள்ளக்குடி போராட்டத்தை சொல்றார் பிரித்து சொல்றார் கவிதை நூல்கள் தள்ளுபடிக்கு உள்ளாகும் நேரத்தில் கவியரங்க தலைமை தலைமையேற்றார் தமிழ்க் கவிதைகள் என்றார் உண்மையிலே கவியரங்கத்திற்கு கலைஞர் ஏற்ற விருப்ப்தான் கவியரங்கத்திற்கு ஒரு எழுச்சியும் வரவேற்பும் வளர்ச்சியும் ஏற்பட்டது அனுபவத்தை நான் கண்டவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு வரையிலும் முரசொலி பத்திரிகையில தான் துணையாசிரியராக இருந்தேன் அப்போதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல முதல் முதல் அதிமுக ஆட்சிக்கு வந்தபோது அண்ணா கவியரங்கம் போல் பெற்ற அண்ணா கவியரங்கம் இன்றைக்கு இருக்கக்கூடிய புரசை பார்க்க தாச பிரகாஷ் ஹோட்டல் இருக்கு அதுக்கு கைதாபுரம் இருக்கக்கூடிய ஒரு சாலையில் தர்ம பிரகாஷ் மண்டபத்தில் நடந்தது கலைஞர் தான் இப்போ பொதுப்பணி அமைச்சர் அவர் தான் தலைமை தாங்கினார் அந்த கவியரங்கத்துல யாராருக்கிட்டோம்னா நான் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எனக்கும் அவருக்கும் இதுதான் முதல் கவியரங்கம் சென்னையில் மதுரை இல்ல நிறைய பாடி இருக்கிறோம் சென்னைக்கு வந்த வந்த பிற்பாடு பாடு அவருக்கு அவர் வாடகம் இருந்தாலும் அவர் அவருக்கு இதுதான் முதல் கவிதை எனக்கு இதான் முதல் கவியரங்கம் அந்த யார் யார் பாடுறாங்கன்னா கவிஞர் முடியரசன் க புலவர் பொன்னிவரவன் பொன்னிவரம் வரலை அதனால் அவர் கவிதையை புறவர் ஆடர்வசிக்க கொடுத்து அனுப்பலாம் கவிஞர் கருணானந்தம் கவிஞர் தமிழ் ஆ அப்துல் ரஹ்மான் இவங்க தான் பா பாடணும் அதில் என்னை பற்றி போது கருணானந்தம் கவிஞர் கருணானந்தம் அவர் தான் சொன்னார் கலைஞர் நடிகர் என்ற தலைப்பில் நீ பாடணும்னு சொல்லிட்டாரியா அப்படி எனக்கு ஒன்றும் தெரியாது அதை பத்தி அப்படின்னா நான் சொல்கிறேன் அப்படின்னு அவர் முரசொலி சொன்னார் சொன்னாரு போனேன் என்னை பற்றி அறிமுகப்படுத்தும் போது கலைஞர் சொன்னதை என்னால் மறக்க முடியாது என்ன சொல்வார்னா என் வீடகத்து தம்பி மாறன் முரசொலியில் ஏடெடுத்து எழுதுகின்ற இறப்பு புலவர் முத்துலிங்கம் பாட வருகின்றார் தேனாக பாடு தம்பி இருக்கின்றோம் நாங்கள் தும்பி என்பார் இன்னும் அப்ப கவிதர் முதியரசன் பாடும் பாடும்போது சொன்னார் அப்போது தேர்தல் பிரச்சாரம் நடந்து முடிஞ்ச நேரம் கடைசியாக கலைஞர் பிரச்சாரம் செய்தது மயிலாப்பூரில் அப்போ பேசும்போது சொன்னார் இன்னும் ஆறே ஆறு நாள் அதிகாரம் மாறும் காங்கிரஸே அப்போது என் செய்வார் என்று கேட்டார் அது மாதிரி அப்படி கேட்டார் அதை போல ஆறு நாள் அரசாங்கமே மாறிவிட்டது அதிகாரம் மாறிவிட்டது ஆகவே நீ கருணாநிதியா கருணாநிதி என்று எப்படி சொல்வது கருணாநிதி என்று நான் சொன்னார் மாதிரி கவிக்கு அப்துல் ரகம் சொல்லும்போது வலை வீசி மீன் பிடிப்பவரை அனைத்தும் அறிந்த அறிந்தவரை அறிஞர் அணலாம் கூட்டத்தை கலைப்பவரை கலைஞர் அணலாம் நீரோ கூட்டத்தை கலைஞரை பார்த்து சொல்றாரு நீரோ கூட்டத்தை கூட்டது என்று கலைஞரானி உண்மை கலைஞர் என்று யார் சொல்லுவார் நான் சொல்வேன் கலைஞர் இந்தி கலைஞர் நீ இப்படி அழிச்ச அழிச்சாங்க இந்தி கலைஞனு திரையாலே அன்றழிந்த திருநகர் பூம்புகாரை வெள்ளி திரையாலே உருவாக்கி திருநாட்டில் உலக விட்ட கலைஞன் பொன்னிதியே கழக புகழ் நிதியே உன்னுடைய சந்நிதியில் கவிதை போ சரம் வந்துள்ளது வந்துள்ளே அப்படி அடிக்கிட்டே போவார் அதெல்லாம் என்ன எத்தனை ஆடுகளுக்கு முன்னால் பாடு எனக்கு கொஞ்சம் கலைஞரை போல எனக்கு கொஞ்சம் நினைவாற்றல் உண்டு அந்த மாதிரி இளைஞரமைச்சர் சொல்லியிருக்கிறார் அது கவியரங்க அவர்கள் தலைமையேற்ற விழிப்பு தான் ஒரு உரையேற்பு எழுச்சி வந்தது அது அதுக்காக இதை சொல்ல வந்தது தமிழ் நீங்கள் எழுதிய பிறகு இலக்கிய தகுதி பெற்றன திரை வசனங்கள் எழுதினார் உண் அது ஒரு வகையில் உண்மைதான் நீங்கள் எழுதிய பிறகுதான் இலக்கிய தகுதி பெற்றன திரை வசனங்கள் இருக்கிறத நான் ஏற்க மாட்டேன் நீங்கள் எழுதிய வசனங்களும் இலக்கிய தகுதி பெற்றன உண்மைதான் மந்திரிகுமாரி புராசக்தி மனோகரா எல்லாம் புரட்சிகரமான வசனங்கள் பிறக்க முடியாது ஆனா அதுக்கு முன்னால இலக்கிய தகுதி பெற்ற வசனங்களாக எழுதிய ஒரு எழுத்தாளர் இருந்தார் பெரும்பாலும் பலர் மறந்துட்டாங்க இளங்கோவன் ஒரு எடுத்தவர் திருமணி பத்திரிக்கையின் இருந்தவர் பாகவர் படத்துக்கு நிறைய எழுந்தவர் பாகவே பாகவர் யாராவது படத்துக்கு ஒப்பந்தம் செய்ய போனா முதல்ல வசனத்துக்கு இளங்கோவனையும் இசைக்கு ஜி ராமநாதனையும் பாட்டுக்கு பாபநாதன் சிவனையும் ஒப்பந்தம் செய்துவிட்டு அதன் பிறகு என்று சொல்வாராம் அப்படி அப்படி இளங்குவர் அதாவது என்னை போன்றவர்கள் ஒன்றும் தெரியாதவனை கூட ஒரு அறையிலே வைத்து அழைத்து விட்டு எங்கள் படத்திற்கு இளங்குவன் வசன எழுதுகிறார் என்று சொன்னால் அப்போதே வெளியீட்டாளர்கள் படத்தை கொட்டி கொடுத்து விட்டு எங்களுக்கு தான் இந்த படத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு போவாங்களா இது கவிஞர் சுரதா என்கிட்ட சொல்லியிருந்தார் சொல்றான் அப்படிப்பட்டவர் இளங்குவார் அவரு ஏதாவது அவரு சில படங்கள் ஏதாவது ஒரு ஒன்று சொன்னால் தானே சிறப்பாக இருக்கும் அது மாதிரி இது சிவகவின்னு ஒரு படம் பாகவதர் பொய்யாமணி படம் வர நடிப்பார் டி ஆர் ராஜகுமாரி நாட்டியகாரியாக இருப்பாங்க கதைப்படி ராஜகுமாரி பாகவதரை விரும்புவார் ஆனால் பாகவத விரும்ப மாட்டார் உடனே ராஜகுமாரி அப்பா கேட்பாங்க ஏன் நான் அழகாக இல்லையா வெறுப்புக்கு அழகில்லை என்று யார் சொல்வது சொல்றதாக இருந்த மாதிரி இருக்கு பாருங்கள் வெறுப்புக்கு அழகில்லை என்று யார் சொல்வது அப்படி என்றால் நான் ஆடுவது அழகாக இல்லையா பாம்பு படம் எடுத்தாத போது கூட அழகாகத்தான் இருக்கு பக்கத்தில் போக முடியுமா பொண்ணு அந்த என் நிமிடத்தில் விஷம் இல்லையே பொண்ணே அஞ்ஞானம் ஆலகால விஷத்தை விடக்கூடியது இப்படி நறுக்கு தெரித்தாது போல பசங்க எழுதுவார் அப்படிப்பட்ட இளங்கோவன் ராஜராஜன் ஒரு படத்துக்கு எழுதினார் எம்ஜிஆர் பத்மினி அடித்த படம் அதில் ஒரு அரசகுமாரினே அரசகுமாரியை காதலிப்பார் அதே அரசகுமாரினே இந்த அரசகுமாரியுடைய தோழியும் காதலிப்பார் இந்த அரசகுமாரி எப்படியெல்லாம் உடைய அலங்காரங்கள் செய்வாரோ அதை போல ஏழும் செய்து கொண்டு அந்த அரசகுமாரியை கவர தெளிப்பார் ஆனால் விட விரும்ப மாட்டான் அரசகுமாரியை விரும்புவான் இது நீண்ட நாளைக்கு பிறகுதான் அந்த தோழிக்கு தெரிய வந்தது உடனே தன்னுடைய தோழியை ஆற்றாமையை அவரிடத்திலே போய் சொல்லுகிறார் அதான் அரசகுமாரி இளவரசு வானம் நீல நிறமாக இருக்கிறது என்பதற்காக கடலும் தன்னை நீல நிறமாக ஆக்கி கொண்டது அவர் எப்படியெல்லாம் உடையலங்காரங்கள் செய்வாரோ அதை போல சீக்கிரம் அதை மனதில் வைத்துக் கொண்டு வருகிறார் வானம் நீல நிறமாக இருக்கிறது என்பதற்காக கடலும் தன்னை நீல நிறமாக்கிக் கொண்டது வானம் தன் மேலே நட்சத்திர முத்துக்களை பதித்து வைத்துக் கொண்டது என்பதற்காக கடலும் தனக்கு கீழே முத்துக்களை பதித்து வைத்துக் கொண்டது வானம் தனக்கு மேலே வெண்மையான மேகங்களை மிதக்க விட்டுக் கொண்டது என்பதற்காக கடலும் தனக்கு மேலே வெண்மையான முறைகேடை மிதக்க விட்டுக் கொண்டது இருந்தாலும் வானம்தான் மேலே இருக்க முடியும் கடல் கீழே தான் இருக்க முடியும் புரிந்து கொண்டேன் வருகிறேன் வேலையற்ற போகிறோம் வசனமா வசன கவிதையா இன்றைக்கு அப்படியா அந்த காலத்தில் வசனத்தை கூட கவிதையை போல் எழுதினார்கள் இன்றைக்கு கவிதையாக எழுத வேண்டிய பாடலை கூட வசனத்திலும் சக்தியிலாம் எழுதிட்டு இசையமைப்பான தோல்வார் எங்களை போன்றவர்கள் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறோம் அது மாதிரி கலைஞரை பற்றி அது சொல்லும்போது என்னன்னு சொல்லுவார் சூடேற்றும் சொற்களுக்கு மத்தியில் சுடரேற்றும் சொற்களால் காயம்பட்ட மூன்றாம் பாலினத்திற்கு திருவுண்டாக்கிய சுயமரியாதை சுடர் ஒன்பது என்று அறைகள் என்று சொல்லிக் கொண்டிருந்த நேரத்தில் திருநங்கையின் அவரை சொல்லி எல்லாருக்கும் தெரிய முடியாது வர்த்தக நடராஜர் தான் முதலே திருநங்கையை அவரே அழைத்துக் கொண்டார் அதை வைத்து கலைஞர் சொன்னார் அதுக்கப்புறம் தான் உலகத்துக்கே தெரியும் அதே போல திருநம்பி என்று சொன்னார் கலைஞரை பற்றி சொல்லும்போது முடிவு சொல்றார் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக அண்ணாவிடம் பெற்ற அண்ணா உன் இதயத்தை கடன் கேட்டார்னு ஒரு கவிஞர் கவியரங்கத்தில அதை வச்சு சொல்றார் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக அண்ணாவிடம் பெற்ற இதயத்தை திருப்பி கொடுக்க சென்றவரே போயிட்டாரு அது தொடர் கடல் அறையின் கடல் அலையில் கால் நனைக்க வரும் உடன்பிறப்புகளின் இதய துடிப்பை கேட்க தலைசாதிக்கு படுத்தவரே இதெல்லாம் நயமான வரிகள் இல்லையா அப்படி இருக்கு அதே போல தமிழ் ஒழியை பற்றி எழுதியிருக்கிறார்கள் அதுதான் ரொம்ப குறிப்பிட வேண்டியது பாரதியார் பாரதிதாசனுக்கு பிறகு குறிப்பிட வேண்டிய கவிஞன் தமிழ் ஒழி அவர் சொல்றார் பாரதி பாரதிதாசனுக்கு பின் உச்சரிக்கப்பட வேண்டிய அவர் பெயரை விட்டது வரலாற்று பிழை அதாவது என் சிறு விருத்தம் அரிசி விருத்தம் எழுசிறு விருத்தம் என்பாக்கள் மட்டுமே எழுதி கொண்டிருந்த காலத்தில் அந்த சந்த கவிதைகளை அதிகம் எழுதிய ஒரே கவிதன் தமிழ்மொழிதான் பாரியதாசனும் அவர்களை பற்றி எல்லாம் எழுதியிருக்கிறார்கள் ஆனால் தினத்தை பற்றி முதன் முதல் வரவேற்று கவிதை எழுத முதல் கவிதன் தமிழ்மொழிதான் கோழிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல எழுதியிருக்கிறார் கோழிக்கு முன்னெழுந்து கொத்தடிமை போல் உழைத்து பாடுபடும் ஏழைகளின் ஏழைகளில் ஏழைகளை பார்த்து பதை பதைத்து தண்ணீர் துடைக்க வந்த காலமே நீ வருக என்று வரவேற்று மெய்தினத்தை பற்றி இவர் தான் எழுதி எழுதினார் அது மாதிரி சொந்த அற்புத அற்புதமான கவிதைகள் அதாவது தமிழ்டைய கவிதையை அவருடைய சேது சஞ்சீவிதா உத்தரமாக எல்லாருக்கும் தெரியும் அவருடைய கவிதையை முதன் முதல் சொல்லி தமிழ் கவிதையை நீ படிக்க செய்தவர் யார்னா வசனா ஏஎல் நாராயணம் தான் ஒரு முறை ஊருக்கு ஒரு பிள்ளைன்னு ஒரு படம் சிவாஜி கேர் விஜயா நடிச்ச படம் அந்த கண்ணாசனின்னு ஒரு பாட்டு சரியில்லைன்னு என்ன என்ன கூப்பிட்டாங்க பார்த்து ஏன் அவர்கிட்ட சொல்ல வேண்டியதுன்னே அப்படின்னு இல்லை நீ கொடுக்குற படத்துக்கு இது போதும்னு சொல்லிவிட்டாங்க அப்படின்னு வேற ஒரு படத்தை அது ஒரு வாலியல் ஒரு படம் செய்தால அதனால தான் கூப்பிட்டு போறோம் நல்லா இருந்தால் வச்சுக்கிறோம் இல்லைன்னா ஒரு படம் தேவை போகிறாங்க அப்படி எழுதுனேன் அப்போ கடைசியாக சிவாஜிக்கு அதை காட்டும் போது எல்லா பார்த்தியும் வச்சு தேவை அப்போ தமிழக கவிதையை பற்றி அவர் தான் சொன்னார் என்ன சொன்னார்னா அரக்கான மஞ்சள் இறக்கச் செணிந்து அரை அசைகின்ற மணி உறுத்தி மறக்கின்ற பின்னர் வழியில் நடந்து வராதி வராதி ஐயா மரக்கொம்பு பூத்த மரக்கொம்பு மஞ்ச மதம் விட்ட கொடிய அம்பு சரக்கென்று பாய வடிமீது சாய வெடுக்கென்று அழைத்து விடுவார் இப்படிதான் சொந்த கவிதை எழுதியிருக்காயா படிச்சு பாரு அவர்தான் கண்ணப்பன் விளியல் புத்தகத்தை கொடுத்து படிக்க சொன்னார் கண்ணப்பம் அதாவது பிருந்தாசாரி படிச்சிருப்பார் இருந்தாலும் நானும் படிச்சிருக்கேன்னு தெரியல உங்களுக்கு சொல்றேன் அதாவது ஒரு ஆண்கிழி பெண்கிழக்கு இடையே நான் வளர்த்திருக்கிறா ஒரு பெண்கிடி செத்து போச்சு கூட்டுக்குள் இருக்கு அதை சொல்லும்போது எப்படி சொல்றாரு பாருங்க ஒத்தாக ஒடிந்த இலை கூட்டுக்குள் இருப்பதை போல் பிச்சாக இருந்த கிளி பிணமாக கிடக்கிறது பக்கனைகள் பேசி வந்த வண்ணக்கிடி எவனின் கை கனைகள் பட்டு கரிந்து கிடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பதறுதான் அந்த கிழி அதை சொல்றாரு கதறி கதறி கலங்கி கலங்கி இறகு உதறி உதறி மொழி உளறி குளறியது தயங்கி தயங்கி நீளம் தடவி தடவி மனம் மயங்கி மயங்கி அது மருந்து மருகியது புலம்பி புலம்பி மிக புடுங்கி புடுங்கி அது சிலம்பி சிலம்பி மனம் சிதறி பதறியது அது பதறது மாதிரியே அது இருக்கும் அது படிக்கும் போதுதான் சொல்லுறது தெரியும் அது மாதிரி தமிழை நிறைய படிக்கிறீங்க அவளை பத்தி பேசலாம் முக்காம அவருக்கு எதையே போய் சொல்லலாம் அது மாதிரி சத்தகவிதை பாருங்க அம்மா மாதவி காலயத்தில் காவல்களில் கோவலன் கண்ணையை பாடிய அந்த கானல்வரில் அது நடந்த இட புத்தா அந்த வகத்தை தான் இருந்திருக்குன்னு ஒரு முடிவு பண்ணி இவர் சொல்கிறாரு அதை பற்றி சொல்லும்போது காவிரி யாரு நடந்து கடற்கரை கண்டு குளிச்சின இடம் பூவிரி தாழைகள் என்றவர் ஆடை களைந்து புனைந்த இடம் நீவி நெடுந்திரையோடு கடல் விழை யாடிய நெய்த நிலம் யாகும் இருக்கிற யாகும் என கெட ஆடிய காலம் இடம் அது சொல்றா பாரு என்ன சொல்லு பாரு தமிழர்களின் கவிதையின் சிறப்பை பற்றி கல்வி தேசிய விநாயகம் உடைய மாணாக்கர் கவிஞர் தேப்பா பெருமாள் அண்ணா ஒரு விரும்பவே எண்ணியிருக்கிறார் மான உணர்வுடையா மாத்தவனை காதலித்தாள் தான் எவர்க்கும் அஞ்சி தலைபடியா போனனவே பாப்பாடி வீற்றிருந்தால் மண்ணெழுப்பும் போகிறமாய் கூப்பாடு போட்டால் குறைந்து

பற்றி இளைஞர்களை குறிப்பிட்டு பாடியிருக்கிறார் அது மாதிரி திராவிட நாட்டு அண்ணாவை இருக்கிறார் அது மாதிரி பாரதிதாசன் நட்சத்திரங்களை பற்றி சொல்லும்போது சொன்னாரு தொழிலாளர்களுடைய மண்மீதியில் உழைப்போர் எல்லாம் வரியராம் உரிமை கேட்டால் உண்மீதியில் அம்பு பாய்ச்சும் புலையர் செல்வராம் இதை தன் கண்மீதியில் பகலில் எல்லாம் கண்டு கண்டு அந்திக்கு பின் விண்மீனாய் கொப்படித்த வெளிவா விரிவானம் அப்படின்னு சொன்னாருன்னா அதே கருத்தை வேற மாதிரி சொல்றாரு எதுல எப்ப சொன்னார்னா உயிரன் விவரம் சேர்ந்து ஒரு பத்திரிக்கை நடத்தினாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வந்தது அந்த பத்திரிகை பேர் கவிமரர் அதுல சொல்றார் நட்சத்திரத்தை சொல்றார் வான்கடல் தோன்றிய முத்துக்களோ ஏழை வாழும் குடிசையின் பொத்தல்களோ மாநில மீதில் உழைப்பவர்கள் உடல் வாய்ந்த தழும்புகளோ அவைகள் அப்படின்னு சொல்றார் இது மாதிரி நிறைய சொல்லிட்டே போலாம் அதுக்காக அது மேலே சொன்னால் ஐயா பேசுறதுக்கு குழந்தைகளாக இருக்கும் அப்படின்னு சொல்றது எனக்கு கேட்குது இருந்தாலும் தமிழ் ஒழியை சொல்லிட்டு அவரை பத்தி சொல்றாரு மஞ்சுலா சொல்றாரு வறுமைக்கு தன்னை தின்ன கொடுத்த போதும் பிறர் கருணைக்கு காத்திராத சுயமொழியாத சுடர் ஒளி தமிழ் மொழிங்க சே வரவதாசாக பாராட்டி எடுக்கிறார் பொன்மொழி அப்பா துறையா பாரதிய சொல்லலாம் எல்லாருமே பாராட்டி இருக்கிறார் தமிழ் ஒழி கையில அதாவது அவருடைய குணங்களால் அவர்கள் பெற வேண்டிய போழி வராமல் போய்விட்டார் அவ்வளோதான் சொல்லலாம் அப்புறம் இல்ல நான் பேசுறது ஒரு மணி நேரம் பேசுகிறேன் ஆனா அவங்களுக்கு என்னுடைய பேச்சு கேட்கலாம் தமிழங்களை பற்றி எழுதியிருக்கிறார் வைரவத்தை வைரமத்தை பத்தி எழுதும்போது எழுத்துக்கள் மத்தியில் புதிய பொருளை கருவாக்கிய பிரம்மா என்கிறார் அதைத்தான் நான் ரெண்டு போன தமிழ் அன்னைக்கு தனி தேசம் உடைத்து பாசம் புரட்சி வெடிக்கும் எழுத்துக்களை ஆயுதமாக்கி போராடும் உலக கவியனே அதை உலக மகா உலக கவியனே உண்மை உலகுக்கு தந்த பெருமை தமிழகத்திற்கு கிடைக்கட்டுங்கிறார் அதே போல திராம் அவர்களை தமிழுக்கு தந்த நமக்கு தந்த பெருமை தமிழுக்கு கிடைக்கட்டும் என்று நான் மங்களா அவர்களை பார்க்கிறேன் நூற்றாண்டு காலம் நோயினுடைய இல்லாமல் கவிஞர் மங்களா அவர்கள் இலக்கியத்திற்கும் தமிழுக்கும் கொண்டாற்ற வேண்டும் என்று மனமாற நாவார வாழ வாழ்த்துகிறேன் விழாவுக்கு வருகின்ற நீங்கள் அனைவரும் சோவி உட்பட நம்ம புனித ஜோதி வரையிலும் எல்லாருமே நூற்றாண்டு காலம் நோயு இல்லாமல் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் இப்படி வாழ்த்துகின்ற நேரத்தில் நானும் வாழ்கின்றேன் என்னை நானே வாசிக்கொள்ளுகிறேன்